அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? Shamla, good morning ma'am. Already எது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு புதிய புத்தகம் முழுவதும் வரைக்கும் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு வந்து 10ஆம் வகுப்பு பழைய புத்தகம் இயல் 1, இயல் 2, இயல் 3, இந்த மூன்று இயல்களிலிருந்து 25 கேள்விகள் வினாக்களாக இடம்பெறும். ரைட், இன்னைக்கு என்ன தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர தினம் அப்படின்றத நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? Happy independence day sir, super madam. ஓகேங்களா? ரைட், இன்னைக்கு வந்து 78வது சுதந்திர தினம் அப்படின்றத நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நிறைய நாளிதழ்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா எப்படி போடுறாங்க அப்படின்னா சுதந்திரம் சுதந்திரம் அப்படின்னு போடுறாங்க. ஓகேங்களா? இது சரியான தமிழ் சொல்லா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஓகேங்களா? ரைட், சுதந்திரம் என்பதே சரியான தமிழ் சொல். சுதந்திரம். நீங்க மேக்சிமம் நம்பர் ஆஃப் நாளிதழ்கள், தமிழ் நாளிதழ்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுதந்திரம்னு தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து என்னது? தவறான சொற்றொடர். ஓகேங்களா? இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ரைட், அப்ப சரியான சொல் எது அப்படின்னா சுதந்திரம் என்பதே சரியானது. எப்படி ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரம் எப்பொழுதும் தரமாக இருக்க வேண்டும். ஓகேங்களா? தரக்குறைவாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப தரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா சுதந்திரம் அப்படின்றது நம்ம எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியும். ஓகேங்களா? ரைட், நேரடியாக தேர்வுக்குள்ள போயிடலாம். ரைட், முதலாவது கேள்விகள் பாருங்க. தமிழ் மொழி எத்தனை மொழிகளுக்கு வேர் சொற்களை தந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? Deepika M, happy independence day. Happy independence day ma'am. ஓகேங்களா? ரைட், தமிழ் மொழி எத்தனை மொழிகளுக்கு வேர் சொற்களை தந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதலாவது கேள்விக்கு என்ன பதில்?
சூப்பர். ஓகேங்களா? முதலாவது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா 1800 அப்படின்றது சரியான பதில். ஓகேங்களா? ஒண்ணுக்கு வந்து option B is the correct answer. அடுத்து பாருங்க இரண்டாவது கேள்வி, aesthetic instinct order of nature snacks. ஓகேங்களா? இதை வச்சு பொருத்த சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இதற்கான சரியான விடை என்னது? சூப்பர். இரண்டாவது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா option B is the correct answer. ஓகேங்களா? ரைட். அஸ்தட்டிக்னா என்னது? இயற்கை வனப்பு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இன்ஸ்டிக் அப்படின்னா இயற்கை அறிவு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஆர்டர் ஆஃப் நேச்சர். ஓகேங்களா? நேச்சர்னா என்னது? இயற்கை தானே. அப்ப என்னது? இயற்கை ஒழுங்கு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஆர்டர்னா என்னது? ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆர்டர் கட்டளை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்ப ஆர்டர் ஆஃப் நேச்சர்னா இயற்கை ஒழுங்கு அப்படின்னு சொல்லலாம். ஸ்நாக்ஸ் அப்படின்னா சிட்ரோனா அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப சரியான பதில் option B is the correct answer. அடுத்து பாருங்க மூன்றாவது கேள்வி, ஆயிரம் விளக்கு ஆயிரம் அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் யாருன்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? ஆயிரம் அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர். மூன்றாவது கேள்விக்கான என்ன பதில்? ஆயிரம் அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர். சூப்பர். ஓகேங்களா? மூன்றாவது கேள்விக்கான சரியான பதில் option B is the correct answer. Guhan அப்படின்றது சரியான பதில். ஓகேங்களா? ரைட். இரண்டாம் குலோத்துங்க சோழனின் அவைக்கள புலவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நான்காவது கேள்விக்கு என்ன பதில்? இரண்டாம் குலோத்துங்க சோழன். எளிமையான வினாதான். ஓகேங்களா? கம்பர் அப்படின்னு கேட்கலாம், அல்லது கம்பர் டேஸ் புலவரிடம் டேஸ் அரசரிடம் அவைக்கள புலவராக பணியாற்றினார் அப்படின்னு கொஸ்டின்ல கேட்கலாம். ஓகேங்களா? கம்பர் அப்படின்னா என்னது? இரண்டாம் குலோத்துங்க சோழன் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். அந்த இரண்டா ஒன்றா மூன்றா அப்படின்றது கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய ஏரியாவாக இருக்கும். ஓகேங்களா? அப்ப இதற்கான சரியான விடை கம்பர் அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க, சூரிய நாராயண சாஸ்திரி பிறந்த ஊர் என்னன்னு கேட்கிறாங்க. மதுரையா, விழுப்புரமா, விளாச்சேரியா, காஞ்சிபுரமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்ப ஒரு கொஸ்டின்ஸ் என்னன்னா, ஒரு கேள்விகளுக்கு அவர் பிறந்த மாவட்டத்தையும் கொடுத்து அவர் பிறந்த ஊரையும் கொடுத்து கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்னதான் செலக்ட் பண்ணணும்? அங்க கொடுத்திருக்கக்கூடிய கேள்விகள்ல ஊர் கேட்டிருந்தா ஊரை செலக்ட் பண்ணணும், மாவட்டம் கேட்டிருந்தா மாவட்டம் செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். இதுல ஊர் கேட்டிருக்காங்க, என்ன செலக்ட் பண்ணணும்? சூப்பர். ஓகேங்களா? நான் ஐந்தாவது கேள்விக்கான சரியான பதில் விளாச்சேரி அப்படின்றது சரியான பதில். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, கதிர்வேல் வெற்றிலை தின்றான் என்பது டேஸ் என்ன இலக்கண குறிப்புக்கு கீழே இது வரும்? ஒன்றொழி பொது சொல்லா, இனங்குறித்தலா, ஒருவர் பன்மொழியா, அனைத்துமா அப்படின்னு கேட்கிறாங்க.
ஐந்தாவது கேள்விக்கு என்ன பதில்? ஆறாவது, கதிர்வேல் வெற்றிலை தின்றான் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆறாவது கேள்விக்கு என்ன பதில்? மணிகுரு. ஆறாவது கேள்விக்கு ஏ சொல்லியிருக்காங்க. சூப்பர். ஓகேங்களா? ஆறாவது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா இனங்குறித்தல். ஏன் இது இனங்குறித்தல் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, கதிர்வேல் வெற்றிலை தின்றான் அப்படின்னும் பொழுது நம்ம மொத்தமா சொல்லுவோம் வெற்றிலை தின்றான் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம வீட்டுல ஒரு பாட்டி இருக்காங்கன்னா வெத்தலை வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம போயிட்டு வெத்தலை மட்டுமா வாங்கிட்டு வருவோம்? கிடையாது. அதுக்கு தேவையான சுண்ணாம்பு, அதற்கு தேவையான பாக்கு எல்லாத்தையுமே தான் வாங்கிட்டு வருவோம். அப்ப அந்த வெற்றிலையினுடைய இனத்தை சார்ந்த அனைத்தையுமே குறிக்கிறதுனாலதான் அது இனங்குறித்தல் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்ப சோறு உண்டான் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னா என்ன சாப்பிட்ட? சோறு சாப்பிட்டேன்னு சொல்றாங்க. அதனால அதற்கு பேர் இனங்குறித்தல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ரைட். ஏழாவது கேள்விகள் பாருங்க. உயர்தனி செம்மொழி என்னும் ஆங்கில நூல் தேவநேய எழுதி வெளியிடப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏழாவது கேள்வி. ஏழாவது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா ஆப்ஷன் பி 1966 அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றை கவனித்து சரியான விடையை தேர்ந்தெடு. பரிதிமாற் கலைஞர் பிறந்த நாள் என்னன்னு கேட்கிறாங்க. பரிதிமாற் கலைஞர் பிறந்த நாள். இந்த மாதிரி ஒரு சில கவிஞர்களுக்கு நம்ம பிறப்பு இறப்பு சார்ந்த டேட்டாஸை படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? முக்கியமா ஒரு 10 கவிஞர்கள் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? குறைந்தது ஒரு 5 கவிஞர்கள் படித்தால் போதும். அதிகபட்சம் ஒரு 10 கவிஞர்களை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இந்த ராமலிங்க அடிகளார், பாரதியார், பாரதிதாசன், பரிதிமாற் கலைஞர், தேவநேய பாவாணர், அம்பேத்கர், காமராசர், பெரியார், இந்த மாதிரி ஒரு 10 முக்கியமான பிரபலமான ஒரு ஆசிரியர்களையோ இல்லை இதழாசிரியர்களையோ மட்டும் ஞாபகம் வைத்துக் கொண்டால் போதும். எட்டாவது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா option A is the correct answer. 6/7/1870 ஆண்டு பிறக்கிறாங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, தமிழ் மொழி தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என பாராட்டியவர் யார்? வில்லியம் ஜோன்ஸா, எமினோவா, மார்க்ஸ் முல்லரா, கால்டுவெல்லா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தனக்கே உரிய இலக்கிய செல்வங்கள். ஒன்பதாவது கேள்விக்கு என்ன பதில்?
சூப்பர். ஓகேங்களா? தமிழ் மொழி தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி அப்படின்னு சொன்னவர் யாருன்னா மாக்ஸ் முல்லர் அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். ஓகேங்களா? ஒன்பதாவது கேள்விக்கான சரியான பதில் மாக்ஸ் முல்லர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, 10வது கேள்வி. கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான் என்ன இலக்கண குறிப்புன்னு கேட்கிறாங்க. கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான். 10வது கேள்விக்கான சரியான பதில் மணிகுரு. கரெக்டா சொல்லியிருக்கீங்க சார், வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ரைட். கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான் அப்படின்னா என்னது? குறிப்பு வினையெச்சம். ஓகேங்களா? இதுல வாழ்ந்தான் அப்படின்றது என்னது? வினைதான். ஓகேங்களா? அதனால பெயரெச்சம் வராது. அதனால ஈஸியா அதை எலிமினேட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ரைட். அப்ப இந்த பெயரெச்சமும் எலிமினேட் பண்ணிடலாம். ஒண்ணு குறிப்பு பெயரெச்சமாக இருக்கும், இது குறிப்பு வினையெச்சமாக இருக்கும், இல்லை தெரிநிலை வினையெச்சமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வார்த்தைகளை படிக்கும் பொழுது அது நிகழ்காலமா, இறந்த காலமா, எதிர்காலமா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு காலத்தையும் நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? ப்ரிடிக்ட் பண்ணவும் முடியல. ஓகேங்களா? அதனால இது என்னது? குறிப்பு வினையெச்சம். ஓகேங்களா? குறிப்பால மட்டும்தான் உணர்த்துறாங்க. ஓகேங்களா? அதனால இதுக்கு என்ன பதில் அப்படின்னா option B is the correct answer. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றில் சரியாக பொருந்தாத இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 11வது கேள்விக்கு என்ன பதில்? Option D is the correct answer. மேற்கண்ட எதுவும் இல்லை அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். பயாலஜின்னா உயிர் நூல் தான், கிளாசிக்கல் லாங்குவேஜ்னா உயிர்தனி செம்மொழி தான், கிரீன் ரூம் அப்படின்னா பாசறை தான். ஓகேங்களா? அப்ப சரியாக பொருந்தாதன்னு எதுவுமே கிடையாது. அப்ப மேற்கண்ட எதுவும் இல்லை அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடு. அழகின் சிறப்பு, இருண்ட வீடு, தமிழ் இலக்கியம், தமிழ் இன்பம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல எது பொருந்தாது? 12வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் இன்பமா, அழகின் சிரிப்பா, இருண்ட வீடா, தமிழ் இலக்கியமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். 12வது கேள்விக்கான சரியான பதில் option D is the correct answer. ஓகேங்களா? ரைட். 13வது பாருங்க, அயோத்திய காண்டத்தில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சூப்பர். ஓகேங்களா? 13வது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா option B is the correct answer. ஓகேங்களா? ரைட். அயோத்தி காண்டத்தில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்குறாங்கன்னா 13 அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். அடுத்து பாருங்க, 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் தமிழுக்கு தொண்டு ஆற்றியவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 14வது கேள்வி, 19ஆம் நூற்றாண்டில் இறுதியில் தமிழுக்கு தொண்டாற்றியவர்களில் குறிப்பிடத்தக்கவர். 14வது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா பரிதிமாற் கலைஞர் அப்படின்றது சரியான பதில். ரைட். அடுத்து பாருங்க, பரிதிமாற் கலைஞர் யாரிடம் தமிழ் பயின்றார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பரிதிமாற் கலைஞர் கோவிந்த சினாரா, சபாபதியா, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரா, இல்ல கோவிந்த சினார் மற்றும் சபாபதியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. 15வது கேள்வி, யாரிடம் தமிழ் பயின்றார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? 16வது கேள்விக்கு என்ன பதில்? பன்னவன் வருகை என பரிவினன் விரைவில் புக்கான். இதில் பன்னவன் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். ஓகேங்களா? 16வது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா option B is the correct answer. ஓகேங்களா? லக்குவணன் என்பது சரியான பதிலாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 4ஆம் தமிழ்ச்சங்கம் நடைபெற்ற இடம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுலயே வந்து கன்ஃபியூஸ் பண்ணும் அப்படின்னா எப்படி கேட்கலாங்க அப்படின்னா மதுரையா தென்மதுரையா அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின்ல கேட்கலாம். ஓகேங்களா? மதுரைன்றது நம்மளுக்கு தெரிஞ்சாலும் தென்மதுரையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டவுட்ஸ் வந்துடும். ஓகேங்களா? அதை கொஞ்சம் தெளிவாக பார்த்து வச்சுக்கணும். 17வது கேள்விக்கான பதில் option A is the correct answer. அடுத்து பாருங்க, 18வது, கீழ்கண்ட கூற்றுகளில் எது எவை சரி அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த அல்லன்ற ஒரு வார்த்தை படிக்கலன்னா எது சரின்னு போட்டு போயிடும். ஓகேங்களா? அதை கொஞ்சம் தெளிவாக படித்து ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஐகார குறுக்கம் சொல்லின் முதல் இடைக்கடை ஆகிய மூவிடங்களில் வரும். அவுகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும். மகர ஈற்று சொல்லின் முன் மகர முதல் மொழி வந்து சேரும் பொழுது வரும் மொழி மகரம் குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான பதில் என்னது? 18வது கேள்வி. சரி அல்ல அப்படின்னா என்னது? தவறானது எதுன்னு கேட்கறாங்க. ஓகேங்களா? கன்ஃபியூஸே பண்ணிக்க கூடாது. இந்த மாதிரி கொஸ்டின்ஸை கொஞ்சம் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கணும். சூப்பர். ஓகேங்களா? 18வது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா option D is the correct answer. 2 மற்றும் 3 அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். அடுத்து பாருங்க 19வது கேள்வி. மதுரை தமிழ்ச் சங்கம் யாருடைய மேற்பார்வையில் நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? யாருடைய தலைமையில் அப்படின்னு கொஸ்டின்ஸ்ல கேட்கலாம், யாருடைய மேற்பார்வையில் நிறுவப்பட்டதுன்னு கேட்கலாம், மதுரை தமிழ்ச்சங்கம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னு கேட்கலாம், மதுரை தமிழ்ச்சங்கம். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இருக்கு. ஓகேங்களா? ரைட். 19வது கேள்விக்கு என்ன பதில்? பாண்டித்துரையின் மேற்பார்வையில் அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். அடுத்து பாருங்க, ஒரு பொருளையே தரும் பல சொற்கள் தொடர்வது எவ்வாறு அழைக்கப்படும் கேட்கிறாங்க. ஒரு பொருளையே தரும் பல சொற்கள், ஒருவர் பின்மொழியா, பொதுமொழியா, சொல்பரு பின்வரு நிலையணியா, ஒருவர் பன்மொழியான்னு கேட்கிறாங்க. ஒரு பொருளை தரும் பல சொற்கள். சூப்பர். ஓகேங்களா? 20வது கேள்விக்கான சரியான பதில் என்ன? ஒருவர் பன்மொழி அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். அடுத்து பாருங்க 21. கூற்று. ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது தொடர்நிலை தொடர். ஒரு எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிவது தனிநிலை தொடர் அப்படின்னு ஒரு கூற்று, இரண்டு கூற்றுகளை கொடுத்திருக்காங்க. இந்த இரண்டு கூற்றுகளும் எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். 21வது கேள்வி.
சூப்பர். 21வது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா கூற்று 1, 2 தவறு அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, தமிழர்களுக்கு தாய்மொழி பற்று பெருக வேண்டும் என்பது எனது பிரார்த்தனை என்றவர் யார்? திருவிக்காவா, பரிதிமால் கலைஞரா, வள்ளலாரா, ஈவேராவான்னு கேட்டிருக்காங்க. 22வது கேள்விக்கான சரியான பதில் என்னது? வான்மதி, KKS. கரெக்டா சொல்லியிருக்கீங்க மேடம். ஓகேங்களா? ரைட். ஈவேரா அப்படின்றது சரியான பதில். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, சேவிக்க என்பதன் இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சேவிக்க அப்படின்றதுக்கு பக்கத்துல நம்ம ஒரு பெயரை போட்டு பார்க்கணும். பெயர் வந்துச்சுன்னா அது பேர் என்னது? பெயரெச்சம். இந்த மாதிரி வினை வந்துச்சுன்னா வினையெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஓகேங்களா? அப்ப சேவிக்க என்பதன் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 23வது கேள்விக்கு என்ன பதில்? சேவிக்க அப்படின்னு என்னது? வினையெச்சம். சேவிக்க வந்தான். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப வந்தான், வென்றான், சென்றான், இந்த வார்த்தைகள் எல்லாம் எதை குறிக்கிறது? வினையை குறிக்கிறதுனால அதற்கு பேர் என்னது? வினையெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, எந்த நூலில் சூரிய நாராயண சாஸ்திரி தன் பெயரை தனித்தமிழ் ஆக்கினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கம்பல்சரி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் கூட. 24வது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். 24வது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா தனிப்பாசுர தொகை அப்படின்றது சரியான பதில். அடுத்து பாருங்க, வடமொழி எழுத்தையும் பிறமொழி கலப்பையும் தடுத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வடமொழி எழுத்தையும் பிறமொழி கலப்பையும் தடுத்தவர் யாருன்னா கம்பர் தான். ஓகேங்களா? இதெல்லாம் பாக்ஸ் கொஸ்டின், இதெல்லாம் தப்பு பண்ணவே கூடாது. ரைட். இந்த பழைய புக்கை படிக்கணுமா சார் அப்படின்னா கம்பல்சரி படிச்சுதான் ஆகணும். நம்ம 100க்கு 100 போடணும், 98 மதிப்பெண், 99, 100 இந்த மாதிரி மதிப்பெண்கள் எல்லாம் போடணும் அப்படின்னா கம்பல்சரி நம்ம தமிழ் ஓல்டு புக்கு படிச்சுதான் ஆகணும். இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டைம் டைமா ஏழு ஏழா நடக்கக்கூடிய தேர்வுகளுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்களை நீங்களே மெருகேற்றிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு தேர்வானது அடுத்த தேர்வு எப்போ நடக்கும் அப்படின்னா நாளைக்கு லீவ். ஓகேங்களா? வெள்ளிக்கிழமை எவ்ரி ஃப்ரைடே லீவ். அடுத்த தேர்வானது சனிக்கிழமை நடைபெறும். ஓகேங்களா? அது என்ன தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு பழைய புத்தகம் இயல் 4, 5, 6. ஓகேங்களா? அதுல இருந்து 25 கேள்விகள் வினாக்களாக இடம்பெறும். இதற்கு இந்த லிங்க் உங்களுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற டெலிகிராம் சேனல்ல உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க ஆன்லைன்ல. அதை நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா எழுதி பாருங்க. ஓகேங்களா? அதுல ஸ்காலர்ஷிப் எழுதி நீங்க வந்து நிறைய மதிப்பெண்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஸ்காலர்ஷிப்ல உங்களை படிக்க வைப்பாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, ஒரு முயற்சி தான், ட்ரை பண்ணி பாருங்க. அதுல எத்தனை மார்க் எடுக்கிறீங்கன்னு பாருங்க. இதற்கான அஃபீஷியல் ரிசல்ட், இன்னைக்கு எழுதக்கூடிய ஸ்காலர்ஷிப் எக்ஸாமுக்கான அஃபீஷியல் ரிசல்ட்டும் உங்களுக்கு இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற டெலிகிராம் சேனல்ல போஸ்ட் பண்ணுவாங்க. அதுல எந்த டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த எந்த மாணவர்கள் வந்து முதல் மதிப்பெண்கள், இரண்டாவது மதிப்பெண்கள், மூன்றாவது மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரேங்க் லிஸ்ட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அதுல டாப் 10குள்ள இல்ல டாப் 5குள்ள வரீங்க அப்படின்னா உங்களுக்கான ஸ்காலர்ஷிப் 100% ஸ்காலர்ஷிப் அப்படின்றது உங்களுக்கு கொடுப்பாங்க ஹாஸ்டல் ஸ்பெசிலிட்டியோட. ஓகேங்களா? சரி, okay, thank you, thank you all. சனிக்கிழமை சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.